பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இளம் வயதில் மாதவிடாயில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள், நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதவிடாயில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இது இயற்கையாகவே சில பெண்களுக்கு வந்து மாறுபாடுகள் இருக்கிறது. சரியான தூக்கம் இல்லை அப்படின்னா கூட அது வந்து நமக்கு மாதவிடாய் கோளாறுகளை வந்து உண்டாக்கலாம். ஈஸ்ட்ரோஜன் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான் இந்த ரெண்டு ஹார்மோனோட அளவும் வந்து அதிகமாகவே வந்து இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஹார்மோனும் அதிகமாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு மாதவிடாய் அப்படிங்கிறது ஐந்துலேருந்து ஏழு நாட்கள் வரைக்கும் வந்து இருக்கும். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இளம் வயதில் மாதவிடாயில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி நடுத்தர வயதில் மாதவிடாயில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதவிடாயில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இது இயற்கையாகவே சில பெண்களுக்கு வந்து மாறுபாடுகள் இருக்கிறது உண்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சரியான தூக்கம் இல்லை அப்படின்னா கூட அது வந்து நமக்கு மாதவிடாய் கோளாறுகளை வந்து உண்டாக்கலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். முதல்ல இந்த இருபதுலேருந்து முப்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்கள், அதே மாதிரி இந்த டீனேஜ்லேருந்து அந்த முப்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்கள், இந்த வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான் இந்த ரெண்டு ஹார்மோனோட அளவும் வந்து அதிகமாகவே வந்து இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஹார்மோனும் அதிகமாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு மாதவிடாய் அப்படிங்கிறது ஐந்துலேருந்து ஏழு நாட்கள் வரைக்கும் வந்து இருக்கலாம். அதே மாதிரி உதிரப்போக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு மிதமான நிலையிலேருந்து அதிகமான அளவுக்கு கூட வந்து ஆகலாம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து நமக்கு நல்ல இரவு தூக்கத்தை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கறது, ஒரு காம் எஃபெக்ட் கொடுக்கக்கூடியது. இந்த ரெண்டு ஹார்மோனும் அளவில் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு மனதளவுலையும் சரி, அதே மாதிரி உடல் அளவுலையும் நல்ல ஒரு தூக்கம் வந்து உண்டாகும், மனதும் வந்து ஒரு அமைதியான நிலையில இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நமக்கு பெரும்பாலும் மாதவிடாயும் நம்மளுடைய மனநிலைக்கும் பெருசாக வந்து ஒரு மாற்றமெல்லாம் வந்து இருக்காது. கூடவே இந்த ஹார்மோன்ஸோட அளவு அதிகமாகவும் இருக்கிறதுனால நமக்கு அந்த உதிரப்போக்குங்கிறது அலை அளவில் அதிகமாக இருக்கும். இதுவே ஒரு முப்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ப்ரொஜெஸ்ட்ரான் இது ரெண்டுத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ஒரு பேலன்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். சிலருக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அளவு வந்து அதிகமாக ஆரம்பித்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு அதிகமாகுது அப்படின்னா அவங்க அந்த மாதவிடாய் முடிந்து அடுத்து இருக்கக்கூடிய ஒரு பதினான்கு நாட்கள் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க, எல்லா வேலைகளையுமே வந்து செய்வாங்க. ஆனால் அந்த பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறமா அடுத்து இருக்கக்கூடிய கடைசி பதினஞ்சு நாட்கள் வந்து மனதில் வந்து நிறைய ஒரு அதீதமான கோபம் வந்து உருவாகிறதோ, இல்லை வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து மறந்து போகிறது, இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கும். ஏன்னா இது வந்து ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவு இருக்க வேண்டியதை விட ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு மனதுக்கு ஒரு அமைதியான ஒரு நிலை வந்து உருவாகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஈஸ்ட்ரோஜனோட அளவு வந்து அதிகரிக்கிறதுனால அவங்களுக்கு உடலில் வந்து ஒரு சோர்வு வந்து இருக்கும். ஸோ அது நார்மலை விட அதிகரிக்குது அப்படின்னா உங்களுக்கு சோர்வு உண்டாகும், உடலில் வந்து நீர் தேக்கம் வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பிசிஓஎஸோ எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான கண்டிஷன்ஸோ வந்து இருக்கலாம். ஒரு சிலருக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு அதிகரிக்கிறதுனால சப்கிளினிக்கல் தைராய்டு மாதிரியான விஷயங்கள் வந்து உருவாகலாம். ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களுடைய உடலோட தன்மை வந்து எப்பவுமே கொஞ்சம் சோர்வாக இருக்கிற மாதிரி, முடி கொட்டுதல் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது, சரியான அளவுக்கு ஒரு சுறுசுறுப்பு வந்து இல்லாமல் இருக்கிறது, கூடவே மாதவிடாயோட அளவு வந்து கொஞ்சம் இயல்பை விட வந்து கம்மியாக மாறுறதோ, இல்லை வந்து அதீதமான வலி உண்டாகிறது, இதான் எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்கிறது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நடுத்தர வயதில் பெண்களுக்கு நிறைய உண்டாகலாம். ஏன்னா ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து அந்த இருபது வயதுகளில் மாதவிடாயை தள்ளி போடுறதுக்காக ஏதாவது மாத்திரைகள் எடுத்திருந்தீங்க, இல்லை வந்து பீரியட்ஸை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்காக டாக்டரோட ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமலோ, இல்லை வந்து நீங்களாகவே வந்து ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ்லாம் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தீவிரம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஒரு முப்பது வயதுக்கு மேலே வந்து இருக்கும். ஸோ இதே மாதிரி நாற்பது வயதுக்கு மேலே போகும் பொழுது உங்கள் உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும், ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி குறையும் பொழுது உங்களுக்கு பீரியட்ஸ் அப்படிங்கிறது ஒரு முப்பது நாளைக்கு ஒரு முறை வந்து பீரியட்ஸ் அப்படிங்கிறது ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, மூன்று மாதத்துக்கு ஒரு முறை வரலாம். இல்லை ஒரு சிலருக்கு வந்து இருபத்தோரு நாளில் இருபத்தஞ்சி நாளுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு வரலாம். எந்த நேரத்தில் பீரியட்ஸ் வருது அப்படிங்கிறத கரெக்டாக உங்களால் வந்து சொல்ல முடியாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முடி கொட்டுறது, உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது. இந்த காலகட்டத்தில் நம்ம உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அளவு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், முக்கியமாக ஃபைப்ராய்டு கட்டிகள் மாதிரியான விஷயங்கள் வந்து உருவாகலாம். ஏன்னா இந்த நாற்பது வயதுக்கு மேலே அப்படின்னு போகும்போது நம்ம வந்து பெரி மெனோபாஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த காலகட்டத்தில் யூஸ்வலாகவே வந்து உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் கரெக்டான டைமில் எந்த டைமில் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய மூட் ஸ்விங்ஸ் வந்து இருக்கும். பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பிஎம்எஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் சிவியராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிக முக்கியமாக கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் வந்து உண்டாகிறது, இல்லை வந்து உங்களுக்கு ஓவரியில் வந்து சிஸ்ட் மாதிரியான பிரச்சனைகள் வந்து உருவாகிறது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரத்தில் வந்து உடம்பு திடீர்னு சூடாகி வந்து வேர்த்து கொட்டுறது, அதே மாதிரி பிறப்புறுப்பு பகுதியில் வறட்சி தன்மை வந்து உண்டாகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு வெயிட்டை விட இந்த காலகட்டத்தில் இன்னும் கூடுதலாக வந்து வெயிட் கெயின் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் நிறைய டயட் ஃபாலோ பண்ணுறேன் doctor, இன்னும் கூட நான் டெய்லி வாக்கிங் போகிறேன், ஆனாலும் எனக்கு வந்து வெயிட் குறையவே மாட்டேங்குது. ஈவன் நான் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணேன்னா வெயிட் எனக்கு மெயின்டைன் ஆகுது, ஸோ சில பேர் வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணலை, இல்லை வந்து நீங்கள் எதுவும் டயட் ஃபாலோ பண்ணலைன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து எனக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது doctor அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாதவிடாய் அப்படிங்கிறது வயதுக்கு ஏற்ற மாதிரி பெண்களோட உடல்லையும் மனதிலையும் நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணணும்னா முக்கியமாக உங்களுடைய இரவு தூக்கம் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்க்கணும். ஏன்னா நிறைய வீடுகளில் பெண்கள் தான் கடைசியாக தூங்க போகிறதும் காலையில் ஃபஸ்ட்டு எந்திரிக்கிறதும் அவங்களா தான் இருப்பாங்க. ஸோ சமீபத்தில் நடந்த ஆராய்ச்சிகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, பெண்களுக்கு ஆண்களை விட நாற்பது நிமிஷம் எக்ஸ்ட்ரா தூக்கம் வந்து அவங்களுக்கு தேவை. ஏன்னா அவங்களோட உடம்புல நடக்கக்கூடிய இந்த ஹார்மோனல் ஷிஃப்ட்டு, அதுவும் வந்து வயதுக்கு ஏற்ற மாதிரி நடக்கக்கூடிய மாற்றங்கள். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் அவங்களுக்கு குறைஞ்சது ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூக்கம் வந்து கண்டிப்பாக அவசியம். ஸோ இந்த தூக்கம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா இந்த ஹார்மோனல் ஷிஃப்ட் எல்லாத்தையுமே அவங்களால ஓரளவுக்கு ஆரோக்கியமான முறையில் வந்து மேனேஜ் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் உங்களால் முடிஞ்ச மட்டும் நீங்கள் இரவு தூக்கம் வந்து ஒரு குறைஞ்சதுலேருந்து ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில சமயங்களில் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வந்து சரியாக வராது. முக்கியமாக காலை நேரங்களில் ஒரு ரெண்டு மணிக்கு எனக்கு தூக்கம் தடைப்படுது doctor, அதுக்கப்புறமா எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து விடிய காத்தால அஞ்சு மணிக்கு தான் எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் இருக்குது, உங்கள் பாடியில் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நீங்கள் அதற்கான உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்களோட மூலிகைகள் சேர்ந்த மருந்துகளும் எடுத்துட்டு உங்களோட ஹார்மோன்ஸை பேலன்ஸாக வைக்க கொள்ளக்கூடிய சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள், கூடவே நல்ல இரவு தூக்கத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரியான ஹார்மோனல் ஷிஃப்ட்னால உங்களுடைய கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள், மாதவிடாய் அதிகமான உதிரப்போக்கு, எண்டோமெட்ரியோசிஸ், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கு பெண்களுக்கு ஒரு டீனேஜ்லேருந்து ஒரு அர்லி ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு என்ன வகையான மாற்றங்கள் உடலில் நடைபெறும், அதே மாதிரி நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய பெண்களோட உடலில் என்னென்ன வகையான ஹார்மோனல் சேஞ்சஸ்லாம் வரும். ஸோ ஒரு பெரிய மெனோபாஸ் நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களோட உடம்புல ஹார்மோனல் சேஞ்சஸ் எப்படி இருக்கும், இது எப்படி உங்களுடைய தூக்கத்தை வந்து பாதிக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் தூக்கம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதையும் நம்ம இன்றைக்கி பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல், மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.